நண்பர்களுக்கு வணக்கம். உங்கள் நண்பன் ராகுல் காந்தி, இந்துஸ்தான் ஜனதா கட்சியின் தேசிய அமைப்பாளர், தென்மண்டல தலைவர், சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனிதநீதி சபை அமைப்போட கோவை மாவட்ட தலைவர். இந்த வீடியோ வந்ததுக்கு முக்கியமான ஒரு காரணம், தற்போது 2019ஆம் ஆண்டு நான் போட்டியிட்டு வயநாடு தொகுதியில் பேரழிவு வந்து இயற்கை சூழலால் ஏற்பட்டிருக்கு. மிக துயரமான ஒரு விஷயம். ஏன்னா 100க்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழப்புங்கிறது இயற்கை சீற்றம். ஒரு ஆல்ரெடி 2019 ஒரு இயற்கை சீற்றம் நடந்து ஒரு 17 உயிர்கள் பறிகொடுக்க சூழ்நிலை நடந்தது. அதே மாதிரி இந்த தடவை 100க்கும் மேற்பட்ட, அது 3 வயது குழந்தையோட உடல் ஆற்றுல அடிச்சுட்டு வந்த அந்த ஃபீல் அது ஒரு மாதிரி. கவர்மெண்ட் வந்து அது என்ன சொல்லுவாங்கன்னா, அடிப்படை வசதிகள்லேயே இன்னும் வந்து இந்தியாவோட ஃபெசிலிட்டிஸுங்கிறது இல்லாத இருக்கும்போது இயற்கை சூழலை பாதுகாக்கிறதுக்கு பல தரப்பில் மீட்டிங்கில் போய் வேர்ல்டு லெவலில் போய் பேசக்கூடிய நம்ம இந்திய பிரதமர்லேருந்து எல்லாரும் அமைச்சர்கள் பேசி, ஆனால் என்ன அந்த ஹில் ஸ்டேஷனில் அந்த சுச்சுவேஷன், மேற்கு தொடர்ச்சி மலை மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் இருக்கிற எல்லா மலைகளும் இப்போ ஆபத்தான சூழ்நிலையில் இருக்குது. உலகம் வெப்பநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம்னு சொல்லி அத்தனை விஷயங்கள் நம்ம சொல்கிறோம். அது எல்லாத்துக்கும் இப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய, ஏன்னா அதை வாட்ச் பண்ணுறதுக்கு தானே கிளைமேட் கண்டிஷன்ஸ் சார்ந்த அத்தனை அதிகாரிகளை நியமிச்சிருக்கீங்க. இல்லை என்ன தூங்கிட்டா இருக்காங்க? பருவநிலை மாற்றம்ங்கிறது வந்து அதிகமாக இப்போது சூழல், மழை, வெள்ளம் அது எல்லாமே அதிகரிச்சுட்டு இருக்குங்கும்போது அதுக்கு தகுந்தான பாதுகாப்பு ஏற்பாடுகளை வந்து செய்ய வேண்டியது அரசாங்கத்தோட கடமை இல்லையா? இது ஊட்டிலையும் இதே ப்ராப்ளம் இருக்குது. வால்பாறை பகுதியிலையும் இப்போ நிலச்சரிவு நடந்திருக்கு. ஸோ எல்லா பகுதியுமே இப்போ ஹில் ஸ்டேஷன் வந்து ரொம்ப ஆபத்தாக இருக்குது. ஸோ அரசாங்கம் வந்து இப்போ பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கான நிதி உதவி செய்யணும். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுலேருந்து எல்லாமே பண்ணி கொடுக்கணும். ஃபேக்கல்ட்டிஸ் உடனே பண்ணணும். அந்த மாநிலத்துக்கு உண்டான உரிய இழப்பீடு, பேரிடர் நிதி அதை வழங்கணும். மத்திய அரசு வேண்டி கேட்டுக்கிறேன். நான் இப்போ மும்பையில் இருக்கேன், கண்டிப்பாக வரேன், வயநாடு வரேன். இது உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. நம்ம என்ன சொல்லுவாங்க, கிளைமேட் கண்டிஷன் சேஞ்சஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். பட் இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக ஃபீல் ஆகுது. ஏன்னா உத்தரகாண்டில் தொடர்ந்து நிலச்சரிவு நடந்துக்கிட்டே இருக்குது. லடாக் எல்லா ஏரியாலையுமே ஹில் ஸ்டேஷன் வந்து ரொம்ப ஆபத்தான சூழ்நிலையில் இருக்குது. ஸோ இது வந்து அரசாங்கம் இன்னும் கவனமாக இதை வந்து என்ன சொல்லலாம்னா, மேக்ஸிமம் அந்த பீப்புள்ஸ் அந்த இடத்துலேருந்து எவாக்குவேட் பண்ணுறதே சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆபத்தான சூழல் பகுதின்னு சொல்லி அது சில எந்தெந்த பகுதிகள் வருதுங்கிறத அந்த லிஸ்ட் அவுட் பண்ணி அந்த பிளேசஸில் இருக்கிற மக்களை அந்த பகுதியில் வாழ, அதுன்னு சொல்லுவாங்க, ஜஸ்ட்டு நம்ம ட்ராவலும் கூட மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ சில விஷயங்கள்லாம் வந்து ப்ரிகாஷனாக அரசாங்கம் முன்கூட்டியே செய்ய வேண்டிய விஷயத்தினால செய்யாத ஒரு தவறுனால தான் இப்போ இந்த மாதிரி ஒரு சூழல். நம்மளும் அது சம்மந்தப்பட்ட நம்ம மக்களும் அதுக்கு ஒரு காரணம் தான். இயற்கையை பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது அரசாங்கமும் அழிக்குது, அதை நம்ம வேடிக்கை பார்க்குறோம். அது ஏதோ பல எக்ஸ்பெரிமெண்ட்டெல்லாம் சொல்கிறாங்க, மேற்கு தொடர்ச்சி மலைகள் நடத்திட்டு இருக்காங்கன்னு. நிறையா சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் சொல்லிக்கிறேன், கனிம வளம் அதுக்காக வந்து மலைகளை தொடவே தொடாதீங்க. இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக முடியும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு கனிம வள கொள்ளை நடந்துகிட்ருக்குன்னு சொல்லி அது ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையோட point, end of the point, black சாண்டுக்காக something. So அரசாங்கம் வந்து கனிம வளத்தை பாதுகாக்கணுமோ அதை விட்டுட்டு அதை எடுக்கிறதுக்கான முயற்சி செய்யும்போது தான் இந்த மாதிரி ஆபத்துகள், இப்போ இந்த மாதிரி நிலச்சரிவு அதனால தான் அதிகப்படியாக கேரளாவில் நடந்ததுக்கு, அதே மாதிரி இப்போது ஊட்டிலையும் நடந்துகிட்ருக்கு. ஸோ ஒரே ஒரு விஷயம், பணம் எப்படி வேணால் சம்பாதிக்கலாம், அதுக்கு தான் நாங்களாம் வரி கட்டுறோமே. மத்திய அரசுக்கிட்டையும் சொல்கிறேன், மாநில அரசுகிட்டையும் சொல்கிறேன், எல்லோரும் சம்பாதிக்கிறதுல 20% 30% கொடுத்துடணுமே. அப்புறம் ஏன்ப்பா இப்படி போட்டு அதை திருடுறேன் இதை எடுக்கிறேன்னு போட்டு எப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க? முதல் இந்த மலைகளை கண்காணிக்கிறதுக்குன்னு ஒரு குழு இருக்கும், அதோடைய சூழல் தட்பவெப்பம் கிளைமேட் கண்டிஷன்ஸ் பார்த்துக்கிறதுக்குன்னு ஒரு குழு இருக்கும். அந்த குழுக்கள்லாம் வந்து முதல் ஒழுக்கமாக வேலை செய்யுங்க. 1 லட்சம் 2 லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இப்போ உயிர்கள் போச்சு, யார் கொடுப்பா? ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னா அந்த ஆபத்தை வந்து தடுக்கக்கூடியதுக்கு தான் உங்களையெல்லாம் அங்கே பிளேஸே பண்ணியிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக கண்டிப்பாக அரசு தக்க நடவடிக்கை எடுக்கணும். அந்த மக்களுக்கான நிவாரண தொகை வழங்கணும். குறைந்தது உயிரிழந்தவங்க குடும்பத்துக்கு 15 லட்சத்துலேருந்து 20 லட்சம் கொடுக்கணும். மத்திய அரசு கேட்டுக்கிறேன், கேரளா மாநில அரசையும் கேட்டுக்கிறேன். நம்ம மக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், இயற்கையை பாதுகாக்கணுங்க. இந்த அழிவுகள் வந்து நம்ம லேண்ட் நிலப்பரப்பில் இருக்கோம், அவங்க மலைப்பரப்பில் இருக்கோங்கிறதெல்லாம் இல்லை, இது நம்மளுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை. ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும், இயற்கையை பாதுகாக்கணும். ஸோ அரசாங்கத்தை இயற்கை சார்ந்த பாதுகாப்புக்காகவும் வலியுறுத்தணும், அவங்க அந்த பாதுகாப்பு நடவடிக்கையை உறுதி செய்யணும். என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சுக்கிறேன் உயிரிழந்தவங்க குடும்பத்துக்கு வயநாட்டில். ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் நல்லதே நடக்கும். இந்த மாதிரி ஒரு அழிவு நடக்காமல் தடுக்கிறதுக்கான மக்கள் ஒற்றுமையாக செயல்படுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.